Ramayana நீதிகளிலே இன்றைய நீதி நாம் எப்படி பேச வேண்டும் என்பது. உரையாடல்களிலே, மற்றவர்களோடு சம்பாஷணம் பண்ணுகிற காலங்களிலே நாம் எந்த மாதிரியாக பேச வேண்டும் என்பதை ராமரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். பேசுவதிலே மூன்று பண்புகள் தேவை. ஒன்று, மிருதுவாக பேசு. இரண்டு, கொஞ்சமாக பேசு. மூன்று, முன்னதாக பேசு. இந்த மூன்று பண்புகளையும் வெதிரேகமாக சொன்னால், ஒன்று, பருஷமாக வன் சொற்களை எல்லாம் பேசாதே. இரண்டு, வளவளவென்று பேசாதே. மூன்று, எதிராளி பேச ஆரம்பித்த பிறகு பேசலாம் என்று காத்திருக்காதே. இதையெல்லாம் அயோத்தியா காண்டத்திலே ஸ்ரீமத் ராமாயணம் போதிக்கிறது. அயோத்தியா காண்ட ஸ்லோகங்களை இப்பொழுது அனுசந்திப்போம். ஒரு ஸ்லோகம். சச்ச நித்யம் பிரசாந்தாத்மா மிருதுபூர்வஞ்ச பாஷதே உச்யமானோபி பருஷம் நோத்தரம் பிரதிபத்யதே. இதற்கர்த்தம், அவன் மன நிம்மதி பெற்றிருப்பதாலே பிரசாந்தாத்மா, அவனாலே இப்படி பேச முடிகிறது. எப்படி பேசுகிறான்? மென்மையாக பேசுகிறான், முன்னதாக பேசுகிறான். வன் சொல்லை கேட்டாலும் பதில் சொல்லாமல் போய்விடுகிறான். எல்லாவற்றுக்கும் மனநிலைதான் காரணம். மனசிலே வன்மம் இருக்கிறவன் மிருதுவாக பேச முடியாது. மனசிலே கர்வம் இருக்கிறவன் முன்னதாக பேச முடியாது. மனசிலே ஆத்திரம் இருந்தால் எதிராளியினுடைய வன் சொல்லை அலட்சியப்படுத்த முடியாது. இந்த வன்மமோ கர்வமோ ஆத்திரமோ ராமனுக்கு கிடையாது. அவன் பிரசாந்தாத்மா. அதனாலே அவனாலே மிருதுவாக பேச முடியும், பூர்வமாக பேச முடியும், பருஷமான பேச்சை அலட்சியப்படுத்தவும் முடியும். ஒரு ஸ்லோகம் இதுவரையில் பார்த்தோம். அதற்கு பிறகு இன்னொரு ஸ்லோகம், இது ஸ்லோகார்த்தம். புத்திமான் மதுரஹ பாஷி பூர்வபாஷி பிரியம் வதஹ என்று. அதே ராமருடைய பேச்சை பற்றி தான்.
இனிக்க பேசுதல் என்பது நாலாவது பண்பு. அது தவிர பிரியமாக பேசுதல், கேட்பவர்களுக்கு பிடித்ததை பேசுதல். ஒன்று இனிமையாக பேசுதல், இன்னொன்று பிடித்ததை பேசுதல். சில சமயம் நமக்கு இவ்விரண்டுக்கும் வித்தியாசம் புரியாமல் போகலாம். ஏனென்றால் இனிக்க பேசினால்தானே கேட்போருக்கு பிடிக்கும் என்று. மதுர பாஷணமும் பிரிய பாஷணமும் ஒன்றுதானே என்று நாம் நினைக்க வேண்டாம். இது ரெண்டும் வெவ்வேறு. எதை பேசுவான், எப்படி பேசுவான் என்று வெவ்வேறு கேள்விகளுக்கு பதில். எதை பேசுவான் என்பதற்கு யார் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு பிடித்ததை பேசுவான் என்று பதில். எப்படி பேசுவான் என்பதற்கு அந்த பேசுவதற்கு தேர்ந்தெடுத்த விஷயத்தை மதுரமாக இனிமையாக பேசுவான் என்று. ஆக இவ்விரண்டும் வெவ்வேறு. அடுத்ததாக ஒரு ஸ்லோக பாதம், ஸ்மித பூர்வாபிபாஷீச்ச என்று அவன் புன்னகையோடு பேசுகிறான் என்று இன்னொரு பண்பு. சிரித்த முகத்தோடு மந்த ஸ்மிதத்தோடு பேசுவது. மனசில் இருப்பதையே வாக்கில் பேசும்பொழுதுதான் அந்த ஆர்ஜவம் இருந்தால்தான் இதெல்லாம் பண்ண முடியும். இதுவரையில் என்ன பார்த்தோம்? அயோத்தியா காண்டத்திலேயே ஒரு ஸ்லோகம், அப்புறம் ஒரு பாதி ஸ்லோகம், அப்புறம் ஒரு கால் ஸ்லோகம் பார்த்து, இதெல்லாம் யார் சொல்லுகிற ஸ்லோகங்கள்? அயோத்தியா நகரத்து ஜனங்கள் சொல்லுகிறார்கள் தசரத சபையிலே வந்து. நகரத்து ஜனங்கள் எல்லாம் ராமனுடைய சம்பாஷணைகளிலே சொக்கி போய்விட்டார்கள் என்று அவர்களே வந்து தெரிவிக்கிறார்கள். நமக்கென்ன நீதி? நாமும் கூட ஜனங்களையெல்லாம் நம்பால் நம்மிடம் ஈர்க்க வேண்டுமானால் ராமனை போல பேச பழகி கொள்ள வேண்டும். அது எப்படி என்பதைத்தான் வால்மீகி இதிலே சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஸ்ரீமதே ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ரகுநந்தன பரபிரம்மணே நமஹ.